மகாநதி சீரியலில் இனி யமுனாவா நடிக்க போகிறது இந்த நடிகை தான். ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ இப்போது மகாநதி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அண்ட் காவேரி எப்போ இணைவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்து தான் இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் காத்துட்ருக்குறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீரியலில் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இப்போ நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் பிரவீன் பெனட் அவர்கள் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். அதன்படி சீரியலில் யமுனா கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகை ஆதிரை பார்த்தீங்கன்னா இந்த சீரியல்லேருந்து வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதிலாக நடிகை ஸ்வேதா தான் இனி யமுனாவாக நடிக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. நிவின் அண்ட் யமுனா கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருக்குது. ஸோ இனிமே இப்போ விஜயன் காவேரி சந்தோஷமாக இருக்கிற பட்சத்தில் இனி நிவின்க்கு யமுனா மேலே ஒரு ஃபீலிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யமுனா கேரக்டரை இப்போ இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவேளை நியூ கேரக்டர் வந்தால் யமுனா நிவின் பேரை ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்தில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஸோ என்ன ரீசனுக்காக இப்போ திடீர்னு இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் யமுனாவை யாரெல்லாம் மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.